சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நெஞ்சோடு புலம்பல் ஆறாவது விருத்தம் இதுவென்று ஒன்றை ஒன்றை இதனோடு வாழ்வாய் என்று இதனோடு வாழ்வாய் என்று அதுவாகி நின்றே மின்னும் அதுவாகி நின்றே இன்னும் ஆதி என்றொன்றாம் அந்த ஆதி என்றொன்றாம் அந்த புதுவண்ண கருமைஞான வண்ணக் கருமை ஞான புதையலை போற்றிடாமல் புதையலை போற்றிடாமல் மதுவுண்ட மடையன் போலே உண்ட மடையன் போலே மறை ஓடும் நெஞ்சே மறைவிட்டு ஓடும் நெஞ்சே இதுவென்று ஒன்றை காட்டி வென்று ஒன்றை காட்டி இதனோடு வாழ்வாய் என்று இதனோடு வாழ்வாய் நின்றே ொன்றாம் அந்த என்றொன்றாம் அந்த புதுவண்ணக் கருமை ஞான புது வண்ணக் கருமை ஞான புதையலை போற்றிடாமல் இயலை போற்றிட மது உண்ட மடையன் போலே உதையலை போற்றிடாமல் மது போற்றிடாமல் மடையன் போலே மடையன் போலே மறைவிட்டு ஓடும் நெஞ்சே மறைவிட்டு ஓடும் நெஞ்சே புதுவண்ண கருமை ஞான புதுவண்ண கருமை ஞான புதையலை போற்றிடாமல் மது உண்ட மடையன் போலே உண்டலே மட்டு நெஞ்சே விட்டு ஓடும் நெஞ்சே வணக்கம் நெஞ்சோடு புலம்பல் எது நெஞ்சம் மனமா இருதயமா எதனோடு புலம்பல் எதற்காக புலம்பல் ஹனுமன் கிழித்து காட்டிய இதயத்தை சத்குரு பெருமான் திறந்து காட்டினார் ஹனுமன் கிழித்து காட்டிய இதயத்தை சத்குரு பெருமான் திறந்து காட்டினார் அவரை ஞாபகம் செய்திட நெஞ்சுக்கு அறிவுறுத்தலே நெஞ்சோடு புலம்பல் நெஞ்சோடு புலம்பல் ஞான பிரம்மாண்டத்தின் திறவுகோல் இணைந்த சதையை இருதயம் என்றே புலம்பும் குதவாதந்த பேருண்மையான ஒன்றை சித்தத்தில் ஏற்க சிரசில் செம்பொருள் மயமாய் ஒளிரும் வித்தகப் பொருளே நெஞ்சும் வேறதை சொல்வேன் மகனே நெஞ்சம் கடந்தால் மனம் மனம் கடந்தால் இருதயம் இருதயம் கடந்தால் ஈருதயம் ஈருதயம் கடந்தால் களிம்பு அணுகாத கனல் கனல் எனும் ஜோதி கடந்தால் நாதம் நாதம் கடந்தால் ஆதி ஸ்ருதி எனும் அதிர்வு அதிர்வு மகாஸ்ரீ இருப்பு இருப்பை உணர்ந்தால் காலம் எனும் கடவுள் நிலை காலமே நெஞ்சும் கடந்து கடந்து பயணிப்பதே ஓங்குதலுக்கான சூத்திரம் சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நெஞ்சோடு புலம்பல் நெஞ்சோடு புலம்பல் புலம்பலை தவிர வேறு என்ன கண்டாய் மகனே வாழ்க்கை முழுவதும் ஏக்கங்கள் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்கள் வாழ்க்கை முழுவதும் ஏக்கங்கள் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்கள் எல்லாம் ஒடுக்கம் எல்லாம் ஆணவம் பக்தி யோகம் ஞானம் தீட்சை என்ற உனது எல்லைகளில் எல்லாம் புலம்பல்கள் மட்டுமே இருக்கின்றது பக்தி யோகம் ஞானம் தீட்சை என்ற உனது எல்லைகளில் எல்லாம் புலம்புல்கள் மட்டுமே பிரதானமாயிருக்கின்றது காரணம் உனக்கு மன்னிப்பு கேட்கவும் வழங்கவும் நன்றிகள் சொல்லவும் ஏற்றுக்கொள்ளவும் தெரியவில்லை தெரிந்தால் நிகழ்காலம் புரியும் ஓங்குதலுக்கான சூத்திரங்கள் அதிலும் அதுவரை நெஞ்சூடு புலம்பு மகனே வேறு என்ன செய்வது எல்லாம் புலம்பல்கள்தானே